Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ சூப்பராக அட்டகாசமாக மீல் மேக்கரை வச்சு சட்டுன்னு ஒரு லஞ்ச் பேக்குக்கு பிரியாணி எப்படி பண்ணலாங்கிறத சொல்ல போகிறேன். என் ஸ்டைலில், எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் பண்ணி அசத்த போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் நெய், கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து தாளித்து எடுத்துக்கோங்க. தாளித்ததுக்கப்புறம் நல்லா ஸ்லைஸாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துக்கு முன்னாடி காரத்துக்கு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக, நல்லா கமகமான புதினா இருந்தால் புதினாவும் சேர்த்துருங்க. மெயினாக அதுக்கு புதினா தான் முதல்ல முக்கியம். இந்த புதினா வந்து நல்லா வந்து பச்சை வாடை போகிற நெய்யில் அந்த நெய்யிலேயே எண்ணெயை நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகாய் அது வந்து நீங்கள் போட்டுருங்க. என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் போடலை. ஆனால் கண்டிப்பாக அது போடணும். போட்டால் தான் வந்து சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் சேர்த்தா தான். தக்காளி பழம் நல்லா ரெண்டு பழம் இருந்ததுன்னா நறுக்கி போட்டுருங்க. நறுக்கி போட்டு நல்லா குழைய நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எவ்வளோக்கு அளவுக்கு நம்ம வெங்காயம் தக்காளியை வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்ம தூள் வகைகள்லாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாமே போட்டுட்டு உப்பையும் சேர்த்து போட்டுட்டு நல்லா வந்து மறுபடியும் கலரி விட்ருங்க. நல்லா கலரிட்டு அதுக்கப்புறம் இந்த மீல் மேக்கர் தண்ணியில் புழிஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். குட்டி மீல் மேக்கர் தாங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு அரிசியும் போட்டுட்டு, பாஸ்மதி இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் புழுங்கரிசி தாங்க வச்சுருக்கேன். அதில் புழுங்கரிசி தான் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசிலை விட்டு கொத்தமல்லியை தூவி விட்டால் அட்டகாசமாக ஒரு தொட்டுக்கு இதுக்கு தேவையாக தேவை தான். என்ன தேவைன்னா தயிர் பச்சடி ஒன்று இருந்தால் போதுங்க, வேறு எதுவுமே தேவை கிடையாது. ஏன்னா இது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் லஞ்ச் பேக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணியிருந்தீங்களாலும் ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.